Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சரவணன் கோவத்தோட ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அந்த வழியா வர்ற கதிரு, அண்ணே என்னண்ணே என்ன ஆச்சு, என்ன நீ இங்க உட்காந்துருக்க, ஏன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு அப்படின்னு பதட்டத்தோட கேக்குறாரு. ஒண்ணு இல்லடா விடுறா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அண்ணா என்னண்ணே நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க சொல்லு. என்னடா பண்றது, ஆம்பளையா பிறந்துட்டேன், நான் சொல்ற பேச்ச நம்ம வீட்டுல இருக்க ஆளுங்களே கேட்க மாட்டாங்க, என் பேச்ச நம்புவாங்க கேட்பாங்க அப்படின்னு நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். அம்மாவும் சரி அப்பாவும் சரி என் பேச்ச கேக்குறதாவே இல்ல. தங்கமயிலு அழுதுகிட்டு ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்ச உடனே அவ சொல்றதா உண்மைன்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேசவே விட மாட்டாங்க. நான் என்னமோ கெட்டவன் மாதிரியும் அவளை அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரியும் அப்பாவும் பேசுறாரு அம்மாவும் பேசுறாங்க. என் பக்கம் இருக்க நியாயத்தை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்னால இதை தாங்கவே முடியலடா. நான் அவளை கை கூட உங்களை அதட்டி கூட பேசல. அவ செய்யறது தப்புன்னு சொல்ல முயற்சி பண்றேன். ஆனா தங்கமயிலு நல்லா வேஷம் போட்டு அழுது டிராமா பண்ணி என்ன கெட்டவனா காமிக்கிறா. என்னால இத தாங்கிக்க முடியல கதிரு அப்படின்னு சரவணன் அழுகுறாரு. என்னன்னு அண்ணி அப்படி பண்றாங்க, நம்பவே முடியலையே. ஆமா அப்பா அம்மா கிட்ட நீ பேசிருக்க வேண்டியதானே, எங்கடா பேச விடுறாங்க? பேசலான்னு போகும்போது அவ அழுகுறா அவ அழுகுறான்னு நீ பேசாதன்னு வாயை மூடி வச்சிடுறாங்க. நான் எவ்வளவு நாளா மனசுக்குள்ள வச்சு வச்சு குமரிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அரசியோட அந்த காதல் பிரச்சனை வந்துச்சே, குமாரோட தேட்டருக்கு போனது, அன்னைக்கே எனக்கு தங்கமயில் செய்யற தப்பெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் வெளியில சொல்லணும்னு தவிச்சிட்டு கிடக்குறேன், சொல்லவே முடியல அப்படின்னு சரவணன் மறுபடியும் அழுதுகிட்டே சொல்றான். அண்ணே கவலைப்படாதண்ணே, என்னண்ணே நீ தைரியமான ஆளு, அண்ணி அழுதே சாதிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல கத்தி சத்தம் போட்டு நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்படி என்னதான் தப்பு பண்ணாங்க அண்ணி அப்படின்னு சொல்லும் போது சரவணன் வேதனை தாங்க முடியாம எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னு இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, இத நீ என்ன அப்பா கிட்ட அம்மாட்ட சொல்லிருக்கலாமே. எப்படா எப்படா சொல்றது? ஒவ்வொரு முறையும் நீ சொல்லிரு தங்கமயிலு சொல்லன்னு சொல்லும் போதெல்லாம் வீட்டுல ஏதாவது ஒரு புது பிரச்சனை வந்துருது. இல்லன்னா இவ வீட்டுல இருந்து போக கூடாதுன்றதுக்காக பொய்யா அழுது நடிச்சு என்ன கெட்டவனா காமிக்கிறா. இப்ப அப்பாக்கும் அம்மாக்கும் என்னதான் கெட்டவனா நினைக்கிறாங்க, அவங்க அத முடிவே பண்ணிட்டாங்க, என்ன பேசவே விட மாட்டாங்க அப்படின்னு சரவணன் மறுபடியும் அழும்போது, அண்ணே இதுக்கு நீ போன்லயே பேசாம வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறேன், அப்பா கேட்டு தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரிடா, நீ சொல்ற யோசனை கரெக்ட் தான், நான் அதே மாதிரியே செய்றேன். சரினே வா. இல்லடா நான் கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சரவணன் அதே இடத்துல இருக்காரு. சரவணனுக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. அப்பன்னு பார்த்து தான் மனசுல உள்ளதெல்லாம் ஒரு வீடியோ மாதிரி பேசி அதை எடுத்து பாண்டியனுக்கு அனுப்புறாரு. அப்பன்னு பார்த்து தங்கமயிலும் அதே இடத்துல இருக்காங்க. என்ன இது, சரவணன் என்னதோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கான் போல இருக்கு அப்படின்னு பாண்டியன் எடுக்க ஆரம்பிக்கும் போது தங்கமயிலு பாண்டியன் எங்க அந்த விஷயத்த கேட்டுருவாரோன்னு நினைச்சு அவரை டைவர்ட் பண்றதுக்காக கடையில இருந்து ஒரு பொருளை கீழே டமால்னு போடுறாங்க. பாண்டியன் உடனே அது என்னன்னு பார்க்க வந்துடுறாரு. தங்கமயிலு பாண்டியனோட போன்ல இருந்து அந்த வாய்ஸ் மெசேஜ அவருக்கே தெரியாம டெலீட் பண்ணிடுறாங்க. அன்னைக்கும் வந்து வீட்டுல எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சு சரவணன் ரொம்ப சந்தோஷமா வரும்போது, என்னடா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புன, அதுக்கப்புறம் பொசுக்குன்னு காணாம போச்சே, ஏண்டா துரைக்கு நேரா பேச முடியாதோ, வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் அனுப்புற அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. சரவணன் அப்படியே தங்கமயில திரும்பி பாக்குறாரு. அவரால இன்னமும் பொறுக்க முடியல. எவ்வளவு தூரண்டி ஓட ஓட விரட்டுற, என்னால பொறுக்க முடியல அப்படின்னு சரவணன் ராத்திரியோட ராத்திரியா எங்கேயோ வெளியில கிளம்பிடுறாரு. போகும்போதே தன்னை பத்திய விஷயத்த எல்லாத்தையுமே ஒரு வீடியோ மாதிரி எடுத்து எல்லாரோட போனுக்கும் அனுப்பி வச்சிடுறாரு. சரவணன் மறுநாள் காலையில வீட்டுல இல்லன்ற விஷயத்த அப்பதான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரவணன் எங்க போனாரு எங்க போனாரு அப்படின்னு தேடும்போது ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல தேடுறாங்க. கதிர் வேகமா வந்து சொல்றாரு, அண்ணே நேத்துல இருந்தே சரியில்லை, அழுதுகிட்டு இருந்துச்சு, என்கிட்ட சொல்லி அழுதுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் விட அண்ணி கிட்டதான் இருக்கு, அண்ணி மட்டும் வாயை திறந்து உண்மையை சொன்னா மட்டும்தான் விஷயம் வெளியில வரும் அப்படின்னு கதிரு சொல்றாரு. தங்கமயில் உடனே, என்ன தம்பி இப்படி சொல்றீங்க, நான் என்ன பண்ணுனேன், அவர் என்கிட்டயே சொல்லாம போயிட்டாரு அப்படின்னு மறுபடியும் டிராமா போடுறாங்க. அண்ணி போதும் அண்ணி, நீங்க சொல்றத கேக்குறதுக்காக நான் இல்ல, எங்க அண்ணன் பாவம், எங்க அண்ணன் மனசுக்குள்ள எவ்வளவோ கவலைகள் சுமந்துகிட்டு இருக்காரு, அவர் விஷயத்த அவர் வாயால சொல்லவே விடலையே அப்படின்னு கதிரு கோவத்தோட கத்துறாரு. பாண்டியன் உடனே, என்னடா பெரிய இவன் மாதிரி நாட்டமா பண்ண வந்துட்ட, அவன் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த சொன்னாதானே தெரியும், ஏன் எங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு பாண்டியன் கேட்டோன்ன கதிரு, எங்க சொல்ல விடுறீங்க, நீங்க தான் அவர் பேசும்போதே வாய மூடு வாய மூடுன்றீங்க, அண்ணி அழுத உடனே உங்களுக்கு முக்கியமா போயிடுது, நீங்க பெத்த புள்ள உங்களுக்கு முக்கியமா இல்ல, அம்மாவும் சரி நீங்களும் சரி, சரவணன் பேசவே விடல, அவர் மனசுக்குள்ள அவ்வளவு கவலைகளை அடக்கி வச்சு அழுகுறாரு. நேத்தே உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டாரே, நீங்க கேட்கலையா, நான் தான் வாய்ஸ்ல சொல்ல சொல்லி சொன்னேன் அப்படின்னு கதிரு சொன்ன உடனே தங்கமயில அப்படியே முழிக்கிறாங்க. ஆமா வாய்ஸ் மெசேஜ் ஒன்னு வந்துருந்துச்சு, நான் கேட்கலான்னு பார்த்தேன், அப்பன்னு பார்த்து தங்கமயிலு கடையில எதையோ கீழே போட்டுச்சு, சரி நான் அதை பாக்கலான்னு போனேன், அப்புறம் மெசேஜ் இல்லையேடா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அதெல்லாம் யாரு செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும், அண்ணனால உங்ககிட்ட பேசவே முடியலன்றதுல மனசு வெறுத்து போய் தான் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு. கண்டிப்பா அவர் மனசுக்குள்ள இருக்க வருத்தங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிருப்பாரு, ஏதாவது ஒரு விதத்துல சொல்லிருப்பாரு அப்படின்னு கதிரு சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. தங்கமயிலு ஓவரா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு என்ன பிடிக்கல அத்தை, நான் சொன்னேன்ல, நீங்க நம்பவே இல்ல, அவருக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு அப்படின்னு டிராமா பண்ண மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. ராஜியும் அரசியும் வேகமா ஓடி வராங்க. அத்தை அத்தை இங்க பாருங்களேன், சரவண மாமா ஏதோ ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு அப்படின்னு ராஜி சொல்ற அதே நிமிஷத்துல அரசியும், மா அண்ணன் ஏதோ ஒரு வீடியோ அனுப்பியிருக்குமா, இத பாரு அழுதுகிட்டே பேசியிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் வீடியோ காமிக்கிறாங்க. பாண்டியனும் அதிர்ச்சியோட அந்த போனை ராஜிகிட்ட இருந்து வாங்கி பாக்குறாரு. அப்பா நீங்க என்ன பேசவே விடலப்பா, என் மனசுக்குள்ள அவ்வளவு கவலை இருக்கு, நீங்க தேடி புடிச்சு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க, நானும் அவ கூட சந்தோஷமா தான் வாழ்ந்தேன். ஆனா அவ வாயை திறந்தாலே பொய் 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 தான்ப்பா, அவ உண்மையே கிடையாது. படிப்புல இருந்து அவ செய்யற வேலையில இருந்து எல்லாமே பொய் தான். MA படிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி நம்மள ஏமாத்திட்டாங்க, கடைசி கர்ப்பமா இருக்கும்னு சொல்லியும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்றாங்க. என்னது படிப்பா? என்னடா இவன் சொல்றான்? ஆமா, அண்ணன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு, சொல்றத முழுசா கேளுங்க இப்பயாவச்சும் அப்படின்னு கதிரு மறுபடியும் சொல்றாரு. பாண்டியன் சரவணன் அனுப்புன அந்த வீடியோவை முழுசா கேக்குறாரு. சரவணன் அழுதுகிட்டே, அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசவே விடல. தங்கமயிலும் அவங்க குடும்பமும் மொத்தமா நம்மளை ஏமாத்திருக்காங்க. படிச்ச பொண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணணும், ஆனா அவ படிக்கவே இல்ல. அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்ல. ஆனா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு வரும்போது என்ன ஒரு குற்றவாளி மாதிரியும் நான் ஒரு சந்தேக பிராணி மாதிரியும் என்ன உங்க முன்னாடி சித்தரிச்சு என்ன கெட்டவனா காமிக்கிறா. என்னால அதை தாங்கிக்க முடியல. ஏன் அப்பா அம்மா முன்னாடி நான் கெட்டவனா நிக்கிறேன், அவங்க என்ன திட்டுறாங்க, அவங்க வளர்ப்பு தப்புன்னு அவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுத்துக்கிறாங்க. என்னால இதை தாங்கிக்க முடியல. இதுக்கு மேலும் அவளோட என்னால சேர்ந்து வாழ முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் கோபத்தோட சொல்லிட்டு போறாரு. பாண்டியன், ஏ கோமதி, என்னடி இது? நம்ம சரவணனா இப்படி? எல்லாத்துக்கும் காரணம் இவதாங்க, இந்த தங்கமயில் தான். ஏய், அன்னைக்கே கேட்டேன்ல, இந்த குழந்தை விஷயத்தை தவிர நீ வேற என்னத்தையும் மறைக்கிறேன்னு. என்னடி அது? என்ன படிப்பு விஷயம், என்ன வேலை விஷயம் அப்படின்னு கேட்கும்போது தங்கமயிலு அழுதுகிட்டே நிக்கிறாங்க. இல்லத்த, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, மறுபடியும் பொய் சொல்லாதீங்க. அண்ணன் அழுததை பாக்கும்போது எனக்கே தாங்கல. நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. எத்தனை விஷயத்தை தான் மறைப்பீங்க? ஏன் அண்ணி உண்மையை சொல்லியிருந்தா எங்க அப்பா அம்மா உங்களை வேணான்னு சொல்லிருக்க போறாங்களா? எங்க அப்பா அம்மா தான் எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம்னு சொன்னாங்களே அப்படின்னு கதிரு சொல்றாங்க. டேய், அவன் சொல்லாட்டி என்ன உனக்கு தெரியும்ல, சொல்லுடா. அண்ணி +2 தான் படிச்சிருக்காங்களாம், MA படிக்கல. ரெண்டாவது, அண்ணி ஏதோ பெரிய ஆபீஸ்ல வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு சாதாரண ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலை தான் பாத்திருக்காங்க. அதை பாத்துட்டு தான் அண்ணன் நீ காலேஜ் தானே படிச்ச, எதுக்கு டேபிள் துடைக்கிற வேலை பாக்குறேன்னு சொல்லி கேட்கும்போது அண்ணி +2 படிச்சிருக்கன்ற உண்மை வெளியில வந்திருக்கு. அதையும் தாண்டி அண்ணி அண்ணனை விட 3 வருஷம் பெரியவங்களாம். இது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இதத்தான் உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு அவர் முன்ன வர்றாரு. அவரை பேச விடாம அண்ணி அழுது டிராமா பண்றாங்க. அண்ணி பேச்ச கேட்டுட்டு நீங்களும் அவரை தான் திட்டுறீங்க அப்படின்னு கதிர் கோவப்பட்டு திட்டும்போது, ஐயோ என் புள்ள உண்மையை சொல்ல வந்திருக்கான், நான் தான் தடுத்து நிறுத்திட்டேனா அப்படின்னு கோமதி தங்கமயில் கண்ணத்துல ஓங்கி ஒரு அறை விட்டு, போடி வீட்டை விட்டு வெளியில, நீ உண்மையை சொல்லியிருந்தா நாங்க உன் பக்கம் நின்னு இருப்போம். அவனும் ஒன்னும் அவ்வளவு கெட்டவன்லாம் கிடையாது, உன்னை ஏத்துக்கிட்டு வாழ முயற்சி பண்ணிருப்பான். எத்தனை விஷயத்துல பொய் சொல்லிருக்கீங்க, இன்னும் என்னென்னடி மறைச்சு வச்சிருக்கிற? உண்மையை சொல்லு, இன்னைக்கே உண்மையை சொல்லிரு. இன்னும் மறைச்சு மறைச்சு அத பெருசா பூதாகரமா மாத்தாதீங்க. இதுக்கெல்லாம் உங்க அப்பா அம்மாவும் உடந்தையா? இதுல என் புள்ள மேல பொய்ப்பழி போடுற, அவன் சந்தேக பிராணின்னு சொல்ற, அவன் மனசொடைஞ்சு வீட்டை விட்டு வெளியில போற அளவுக்கு பண்ணிட்டேல, நீ மட்டும் எதுக்குடி என் வீட்டுல இருக்கிற, போடி வெளியில அப்படின்னு தங்க மேல அடிச்சு பத்துறாங்க. கதிரும் செந்திலும் சேர்ந்து சரவணனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வராங்க. பாண்டியன் சரவணன்ட்ட, மன்னிச்சிடுறா, உன் பேச்ச நான் கேட்டிருக்கணும், உன்னை நான் பேச விட்டுருக்கணும். இந்த தங்கமயிலி இவ்வளவு பொய் சொல்லுன்னு நான் நினைக்கவே இல்லை, மன்னிச்சிடுறா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா அது மட்டும் இல்லப்பா, நம்ம கடையிலயும் இவங்க பணத்தை திருடுறாங்க, பொருளை திருடுறாங்க. இவங்க அப்பா கல்லால இருந்து பணத்தை எடுத்துட்டு போறாருப்பா. அந்த பழிய தூக்கி நீங்க பழனி மாமா மேல போட்டீங்க. அதையும் நான் சொல்லணும்னு நிறைய முயற்சி பண்ணேன். என்ன நீங்க வாயை திறந்து பேசவே விடலப்பா. மன்னிச்சிருடா, மன்னிச்சிரு, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். வாய மூடு வாய மூடுன்னு சொல்லி உங்களை பேச விடாம ஆக்கிட்டேன். இனிமே உனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டுமே நீ செய்டா. தைரியமா சுதந்திரமா பேசு. உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ அதை நீ பேசு அப்படின்னு பாண்டியன் தங்கமயில திட்டி அனுப்பிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.